கனவுகளுக்குப் பிறகான வீடு பகுதி ஐந்து மீண்டும் மலரும் வீடு. திருமண நாள் நெருங்கிக் கொண்டிருந்தது. மஞ்சுளாவின் வீட்டில் பரபரப்பு. அப்பா கேசன் வழக்கம் போல அமைதியாக இருந்தார். ஆனால் இப்போது அந்த அமைதியின் பின்னால் இருந்தது நிம்மதி. அவரது கண்களில் ஒளி. என் மகள் சந்தோஷமாக இருக்கிறாள். அதுதான் எனக்கு வாழ்நாள் பரிசு. அம்மா கமலா சற்று நிம்மதியடைந்தாலும், அவள் மனதில் ஒரு சிறிய அச்சம். திருமணம் வரை எல்லாம் அமைதியா போயிடணும். மணவிழா மாலை. அனைவரும் அழகாக தயாராகியிருந்தனர். மஞ்சுளா பவள நிற சேலை, தங்க நகைகள், முகத்தில் புன்னகை. அவள் தாயை பார்த்து சொன்னாள். அம்மா, நான் கனவு கண்டது இதுதான். ஆனா இதெல்லாம் நீங்க இருவரும் இருந்ததால தான் சாத்தியமாச்சு. அம்மா சிரித்தாள். உன்ன மாதிரி மனசுக்கார பொண்ணு நிச்சயமா நல்லவளாகத்தான் வாழ்வா. அந்த நேரம் சாய் வழக்கம் போல நேரம் காப்பவன். ஆனால் அந்த மாலை ஒரு திடீர் திருப்பம். அவன் காரில் வரும்போது ஒரு வாகனம் எதிரே வந்து திடீரென பிரேக் போட்டது. சாய் காரை தவிர்க்க முயன்றான். ஆனால் பக்கவாட்டில் சிறிது மோதிவிட்டது. சிறிய விபத்து. ரத்தம் இல்லை. ஆனால் அவன் கையில் காயம். அவன் தலையில் சற்று நொறுங்கிய உணர்வு. மூச்சு விட சிரமம். நேரம் நெருங்கியது. அவன் தன்னை கட்டுப்படுத்தி, இப்போ நான் தளர முடியாது. மஞ்சுளா எனக்காக காத்திருக்கிறாள். அவன் கையை கட்டி கார் பழுதுபார்த்து மணவிழா மண்டபத்துக்கே வந்தான். மணமண்டபம். மஞ்சுளா பதற்றமாக இருந்தாள். அம்மா, அவன் இன்னும் வரலையா? அப்பா சொன்னார். வெளி மழை வருது. டிராஃபிக் இருக்கலாம். அவன் வருவான். ஆனால் அந்த நொடியில் ஒரு பைக் சத்தம். அவள் திரும்பி பார்த்தாள். சாய். கையில் கட்டு, முகத்தில் சோர்வு, ஆனால் சிரிப்பு அதே போல. அவன் மெல்ல வந்தான். மன்னிச்சுக்கோ மஞ்சு, சின்ன விபத்து. ஆனா உன்னை காணணும் என்பதற்காக நிக்கலையே. அவள் கண்களில் நீர். நீ வருவாய்னு நம்பினேன். அதுதான் நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. மணவிழா சாத்தியமானது. அப்பா கண்ணீருடன் கன்னித்தாளை வைத்துச் சொன்னார். மகளை பறக்கும் பறவையா அனுப்புறதிலே வலி இருக்குது. ஆனா அவள் நிம்மதியாக பறக்கிறது தான் தந்தையின் மகிழ்ச்சி. அவர் குரல் தளர்ந்தது. சாய் தன் தந்தையைப் போல தலைவணங்கினான். ஐயா, நான் உங்க நம்பிக்கைக்கு காப்பாத்துறேன். இது என் வாக்குறுதி. மூன்று மாதங்கள் கழித்து. மஞ்சுளா இப்போது அரசு பள்ளியில் ஆசிரியராக பதவியேற்றிருந்தாள். சாய் மின்சார ஒப்பந்த வேலைக்காக நகரம் முழுக்க செல்வான்.
அவர்களின் சிறிய வீட்டில் சிரிப்பு, காபி வாசனை, மழைத்துளிகள். ஒரு மாலை மஞ்சுளா ஜன்னல் அருகே நின்று சொன்னாள். நம் வீடு எவ்வளவு சிறியதா இருந்தாலும் இதுல அமைதி இருக்கு. சாய் சிரித்தான். அது நம்ம மனசு அமைதியா இருக்கிறதால இல்ல. அவள் புன்னகையுடன், நம்ம வாழ்க்கை இதுதான் கனவுகளுக்குப் பிறகான வீடு. அவள் எழுந்து தந்தைக்கு அழைத்தாள். அப்பா, இங்க மழை வருது, நீங்க ஜாக்கிரதையா இருங்க. அவர் மறுபுறம் சிரித்தார். நீயும் அவனும் சந்தோஷமா இருங்கம்மா. நான் ஒவ்வொரு மழை நாளும் உன்னை நினைக்கிறேன். மஞ்சுளா கண்ணீருடன் சிரித்தாள். அவள் மனதில் ஒரு சிந்தனை வந்தது. ஒரு பெண் காதல் பண்ணுவது பாவமில்லை. ஆனால் அந்த காதலை உண்மையாக்குவதுதான் பெரிய வெற்றி. அவள் அதை அடைந்திருந்தாள். முடிவு. மஞ்சுளா தனது மாணவிகளிடம் கூறும் இறுதி வரிகள். வாழ்க்கை எப்போதும் நம்மை சோதிக்கும். ஆனால் நம்ம நம்பிக்கை, நம்ம பொறுமை, அதுதான் நம்ம வீடு கட்டும் கற்கள். வீடு பெரியதா இல்லாமல் போகலாம், ஆனால் அந்த வீடு நம்ம மனசுக்கு சொந்தமானா போதும். மழை பெய்து கொண்டே இருந்தது. அந்த வீட்டின் மேல்தளத்தில் மஞ்சுளா ஜன்னலின் வழியே சூரிய ஒளி விழுந்தது. அது அவர்களின் வாழ்க்கையின் நம்பிக்கை ஒளி. கதை கனவுகளுக்குப் பிறகான வீடு முடிவு. இதோடு கனவுகளுக்குப் பிறகான வீடு கதை முடிகிறது. இது போன்ற கதைகளை கேட்க விரும்பினால் Whispering Stories சேனலை Subscribe செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்தால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க.